الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நபித்தோழர்களுடைய சஹாபாக்களுடைய சம்பவங்களும் அதிலிருந்து படிப்பினைகளும் என்கிற இந்த தொடர் பயான் நிகழ்ச்சியில் இரண்டு சஹாபாக்களை குறித்து நாம் சில சம்பவங்களை பார்த்திருக்கிறோம். சொர்க்கத்தில் கிடைக்கும் ஒரு பேரிச்ச மரத்துக்காக உலகத்தில் தன்னுடைய தோட்டத்தை விற்பனை செய்த சஹாபி யாரு? சத்தமா, அபு தஹ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. அன்பானவர்களே, நிச்சயமாக சஹாபா பெருமக்களுடைய சம்பவங்களில், நபிமார்களுடைய சம்பவங்களில், மற்ற நல்லடியார்களுடைய சம்பவங்களில் நமக்கு படிப்பினைகள் உண்டு. படிப்பினைகள் பெற வேண்டும், நன்மையான காரியங்களில் அவர்கள் போன்று நாமும் நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த சம்பவங்களுடைய நோக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஹாபா பெருமக்களுக்கு பல்வேறு சிறப்புகளை வழங்கியிருக்கிறான் என்று நாம் ஏற்கனவே சொன்னோம். சூரத்துல் ஹுஜுராத் அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபித்தோழர்கள் சஹாபாக்கள் குறித்து சொல்கிறான், வலாக்கின் அல்லாஹ ஹப்பப இலைக்குமுல் ஈமான் வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும் வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான் உலாயிக ஹுமுர் ராஷிதூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய உள்ளங்களில் ஈமானை பிரியமான ஒரு விஷயமாக ஆக்கிவிட்டான். மேலும் அந்த ஈமானை உங்களுடைய உள்ளங்களில் அலங்கரித்து விட்டான். மேலும் உங்களுடைய உள்ளங்களில் இறை நிராகரிப்பு, பாவம் செய்வது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது போன்ற விஷயங்களை வெறுக்கத்தக்க விஷயங்களாக ஆக்கிவிட்டான். யார் இந்த ஒரு நிலைப்பாட்டில் இருப்பார்களோ, அல்லாஹ் யாருக்கு இந்த பாக்கியத்தை கொடுப்பானோ அத்தகையவர்கள் தாம் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை பார்த்து சொல்கிறான்? சஹாபாவை பார்த்து. ஆகவே சஹாபா பெருமக்களுடைய உள்ளங்களில் ஈமான் இருந்தது. அந்த ஈமானை கொண்டு அல்லாஹ் அவங்களுடைய உள்ளங்களை அலங்கரித்து வைத்திருந்தான். சஹாபாவுடைய உள்ளங்களில் குஃபுர், ஃபுசூக், இஸ்யான் என்கிற இறை நிராகரிப்பு, பாவம் செய்வது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் சஹாபா பெருமக்கள் அதை வெறுத்தார்கள் என்பதற்கு அல்லாஹ்வே சாட்சி சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு ஜமாஅத்து தான் இந்த சஹாபா பெருமக்கள் என்கிற ஜமாஅத். அத்தகைய சஹாபா பெருமக்களில் இன்னும் ஒரு சஹாபியை குறித்து ஓர் இரண்டு சம்பவங்களை இன்றைய இந்த சபையில் நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, இன்னொரு கேள்வி. முதன் முதலாக இஸ்லாத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சலாம் சொன்ன சஹாபி யாரு?
முதன் முதலாக சலாம் சொன்னது யார் மனிதர்கள் என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். மலக்குமார்கள் சலாம் சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னான், இதே வார்த்தையை தான் நீங்களும் என்ன செய்ய வேண்டும், ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். மனிதர்களில் முதலாவது சலாம் சொன்னது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். அந்த காலத்தில் இருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்கிற வார்த்தைகள் உண்டு. இஸ்லாத்திலே சஹாபா பெருமக்களில் நபியை பார்த்து முதன் முதலாக சலாம் சொன்ன சஹாபி யாரு சொல்லுங்க? அபூதர் அல் கிஃபாரி ரதியல்லாஹு அன். அபூதர் அல் கிஃபாரி ரதியல்லாஹு அன், அவருடைய பெயர் ஜுந்துப் பின் ஜுனாதா ரதியல்லாஹு அன். பெரும்பாலும் ஜுந்துப் என்றெல்லாம் பயன்படுத்த மாட்டார்கள், அபூதர் அல் கிஃபாரி என்றுதான் சொல்வார்கள். இவர்கள் மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாக அழைப்பு பணியை செய்து பிறகு பகிரங்கப்படுத்திய அந்த ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்தை தழுவியவர். மக்காவில் இருக்கும் பொழுது இவர் இஸ்லாத்தை தழுவிய சம்பவத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அது சஹீஹ் புகாரியுடைய 3522வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, 3522. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அபூதர் கிஃபாரியிடம் கேட்டார்கள், நீங்கள் எப்படி இஸ்லாத்தை ஏற்றீர்கள்? அதற்கு அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார், நான் கிஃபார் என்கிற கோத்திரத்தை சார்ந்தவனாக இருந்தேன். அப்போது மக்காவில் ஒருவர் தன்னை இறுதி தூதர் நபி என்று சொல்கிறார் என்கிற செய்தி எனக்கு கிடைத்தது. அதற்கு நான் என்னுடைய சகோதரர் அனீஸ் அவரை அழைத்து, நீ மக்காவுக்கு சென்று அங்கு ஒருவர் தன்னை நபி என்று சொல்கிறார், எப்படியாவது அவரை சந்தித்து அவரிடமிருந்து சில செய்திகளை கொண்டு வா, அவர் என்ன சொல்கிறார், என்ன கட்டளையிடுகிறார் என்று சில செய்திகளை கொண்டு வா என்று நான் என்னுடைய சகோதரர் அனீஸை மக்காவுக்கு அனுப்பினேன். அவர் மக்காவுக்கு சென்று ரசூலை சந்தித்து மீண்டும் அபூதர் கிஃபாரியிடம் கிஃபார் கோத்திரத்துக்கு வந்தார்கள். அபூதர் கிஃபாரி அவர்கள் விசாரித்தார்கள், என்ன செய்திகள் சொல்லுங்கள். அதற்கு அனீஸ் அவருடைய சகோதரர் சொன்னார்கள், அவர் நன்மையை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார், தீமையை செய்யக்கூடாது என்று என்ன செய்கிறார், தடுக்கிறார். அபூதர் கிஃபாரி அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய சகோதரர் மக்காவிலிருந்து ரசூலை பற்றி நபியை பற்றி திருப்திகரமான ஒரு செய்தியை கொண்டு வரவில்லை. அதற்காக நான் என்ன செய்தேன், சுயமாக நானே மக்காவுக்கு சென்று ரசூலை சந்தித்து பேச வேண்டும் என்று மக்காவுக்கு நான் புறப்பட்டு சென்றேன். மக்காவுக்கு போகும் பொழுது குடிப்பதற்கு தண்ணீர் ஒரு தோல் பையில், ஒரு கைத்தடி, இரண்டு விஷயங்களை எடுத்து நான் மக்காவுக்கு புறப்பட்டு விட்டேன். அங்கு போன பிறகு காபத்துல்லாவுக்கு அருகில் தங்கி இருந்து அல்லாஹ்வை வணங்கி கொண்டு தண்ணீர் காலியான பிறகு ஜம்ஜம் தண்ணீரை குடித்துக் கொண்டு அப்படியே சுத்தி என்ன நடக்கிறது என்பதை அவகானித்துக் கொண்டிருந்தேன். நான் எதற்காக வந்திருக்கிறேன், என்ன நோக்கம், யாருக்கும் நான் வெளிப்படுத்தவில்லை. இதற்கு மத்தியில் அலி ரதியல்லாஹு அவர்கள் அங்கு வந்தார்கள். அலி ரதியல்லாஹு அவர்களுக்கு அப்போது என்ன வயது இருந்திருக்கும் என்று சொன்னால், அவர் இஸ்லாத்தை தழுவிய பொழுது ஒரு சிறுவர், 8 வயது சிறுவர். இந்த சம்பவம் நடக்கும் பொழுது அநேகமாக அவருக்கு ஒரு 12-13 வயது தான் இருந்திருக்கும் அதிகபட்சம். அலி ரதியல்லாஹு அவர்கள் அந்த பக்கம் வந்தார்கள். வந்து என்ன ஊருக்கு புதியவரா என்று கேட்டார். ஆம், நான் கிஃபார் கோத்திரத்தை சார்ந்தவன் என்று சொல்ல, தங்குவதற்கு இடம் இல்லையா, நடங்கள் என்னோடு வாருங்கள் என்று அலி ரதியல்லாஹு அவர்கள் என்னை தன்னோடு அழைத்து சென்றார். அலி ரதியல்லாஹு அவர்களுடைய வீட்டில் இரவு கழித்தார்கள் அபூதர் கிஃபாரி. காலையில் மீண்டும் காபத்துல்லாவுக்கு வந்து விட்டார்கள். வந்தபடி ஏதாவது நபியை குறித்து செய்தி கிடைக்குமா என்றபடியே சுத்தி பார்த்து கொண்டே இருந்தார்கள். மீண்டும் அந்த வழியாக அலி ரலியல்லாஹு அவர்கள் கடந்து சென்றார்கள். அப்போது கேட்டார்கள், என்ன நீங்கள் தேடி வந்த நபர் இன்னும் நீங்கள் பார்க்கவில்லையா என்று சொல்ல, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள், இல்லை, இன்னும் நான் சந்திக்கவில்லை. யாரை நீங்கள் சந்திக்க விரும்புகிறீர் என்று கேட்க, நான் அந்த விஷயத்தை ரகசியமாக வைக்க விரும்புகிறேன், அந்த ரகசியத்தை நீங்களும் யாருக்கும் சொல்ல மாட்டேன் என்று கேரண்டி கொடுத்தால் நான் உங்களிடம் சொல்வேன் என்று சொல்ல, அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம், நிச்சயமாக நீங்கள் சொல்லுங்கள், நான் யாரிடத்திலும் அந்த விஷயத்தை சொல்ல மாட்டேன். அவர்கள் சொன்னார்கள், இல்லை, மக்காவில் ஒருவர் தன்னை நபி என்று சொல்கிறார் என்கிற செய்தி எனக்கு தகவல் கிடைத்தது. என்னுடைய சகோதரர் அனீஸை நான் மக்காவுக்கு அனுப்பி வைத்தேன். ஆனால் அவர் திருப்திகரமான ஒரு செய்தி கொண்டு வரவில்லை. அதற்காக தான் நானே சுயமாக கிளம்பி வந்திருக்கிறேன். நான் அந்த நபரை, நபியை சந்திக்க வேண்டும் என்று சொல்ல, அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நேர்வழியை பெற்றுவிட்டீர்கள், கரெக்டான இடத்தில் தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள், நடங்கள் என்னோடு வாருங்கள். ஆனால் நீங்கள் என்னை பின்தொடர்ந்து வருகிறீர்கள் என்பதை யாருக்கும் காட்ட வேண்டாம். யாராவது நான் பயப்படும் விதமான நபர் யாராவது இடையில் வந்துவிட்டால் நான் ஏதோ குனிந்து செருப்பு சரி செய்வது போல், சிறுநீர் கழிப்பது போல் ஏதோ ஓரமாக நான் நின்று விடுவேன். நீங்கள் யாரோ தெரியாத நபர் போல் என்ன செய்யுங்கள், கடந்து சென்று விடுங்கள், என்னை பின்தொடர வேண்டாம் என்று சொல்லி அதே போல் என்ன செய்தார்கள், ரகசியமான முறையில் அலி ரதிலானவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரதிலானவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு போய் அபூதர் அல் கிஃபாரி ரசூலை பார்த்ததும் என்ன செய்தார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சலாம் சொன்னார்கள். இவர்தான் முதன் முதலாக நபியை பார்த்து சலாம் சொன்ன சஹாபி. அடுத்து அந்த பழக்கம் அப்படியே வந்திருக்கும். ரசூலுடைய சபைக்கு வந்ததும் அபூதர் அல் கிஃபாரி ரதியல்லாஹு அவர்கள் ரசூலிடம் இஸ்லாத்தை பற்றி கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிப்படை விஷயங்களை சொன்னார்கள். பிறகு கலிமாவை சொல்ல அபூதர் அல் கிஃபாரி ரதியல்லாஹு அவர்கள் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை தழுவினார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அபூதர் கிஃபாரியை பார்த்து, அபூதர் அவர்களே, நீங்கள் தன்னுடைய இஸ்லாத்தை தழுவிய இந்த விஷயத்தை மறைத்து வையுங்கள், யாருக்கும் பகிரங்கப்படுத்த வேண்டாம், சூழ்நிலை சரியில்லை மக்காவில் என்று உபதேசம் செய்தார்கள். ஆனால் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இஸ்லாத்தை தழுவிய பிறகு இதை எப்படியாவது மக்களுக்கு சொல்ல வேண்டும், மக்களையும் அதன்பால் அழைக்க வேண்டும் என்கிற ஒரு துடிப்பு. என்ன செய்தார்? காபத்துல்லாவுக்கு அருகில் சென்று, யா மஅஷர குரைஷ், குரைஷியர்களை வாருங்கள் என்று அழைத்து, நான் அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, மேலும் முகமது அல்லாஹ்வின் தூதர் ஆவார் என்று சாட்சி சொல்கிறேன், இதையே நோக்கி நீங்களும் வாருங்கள் என்று பகிரங்கமாக சொல்லிவிட்டார். உடன் அந்த குரைஷியர்கள், இவன் வழி தவறிவிட்டான், உண்மை மதத்தை விட்டு வெளியேறிவிட்டான், சாபி என்று சொல்வார்கள். மார்க்கத்தை விட்டு வெளியேறினால் நாம் எப்படி முர்த்தது என்று சொல்வோமோ அப்படி இந்த மக்கத்து காஃபியருடைய பழக்கம் என்ன? அந்த சிலை வணக்கம் என்கிற வழியை விட்டு சென்று விட்டால், நபியை தூதராக ஏற்றுவிட்டால் சாபி, வழி தவறியவன் என்கிற அர்த்தத்தில் அந்த வார்த்தை சொல்வார்கள். சொன்னார்கள், இவன் வழி தவறிவிட்டான் என்று எல்லோரும் கும்பலாக சேர்ந்து அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடுமையாக தாக்கினார்கள், அடித்தார்கள், உயிர் போகும் அளவுக்கு. இடையில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, அந்த நேரத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. ரசூலுடைய சிறிய தந்தை அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. ஆனால் நல்ல குணம் கொண்டவர். வந்து நினைச்சார்கள், குறைஷியர்களை தடுத்தார்கள். தடுத்து அபூதர் கிஃபாரியை காப்பாற்றினார்கள். சொன்னார்கள், நீங்கள் யாரை அடிக்கிறீர்கள்? இவர் கிஃபார் கோத்திரத்தை சார்ந்தவர். நீங்கள் அடிக்கடி திஜாரத் செய்வதற்காக, பிசினஸ் செய்வதற்காக அந்த ஊருக்கு போக வேண்டிய தேவை இருக்கிறது. வேறு ஊருக்கு பிசினஸ் விஷயமாக போனால் அந்த கிஃபார் கோத்திரத்தை கடந்து போக வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த கோத்திரத்தை சார்ந்த ஒருவரை நீங்கள் இப்படி அடித்தால் கஷ்டமாகிவிடும், நமக்கு வணிகம் செய்ய முடியாது என்று ஒரு காரணத்தை இப்படி சொல்லி நினைச்சார்கள், தடுத்தார்கள். சரி என்று அவரை அழைத்து சென்றார்கள். அடுத்த நாள் சுதாரித்துக் கொண்டு தன்னை மீண்டும் நினைச்சார்கள். காபத்துல்லாவுக்கு அருகில் சென்று அதே மாதிரி பகிரங்கமாக கலிமாவை சொன்னார்கள். மீண்டும் அதே போல் சம்பவம் நடந்தது. 2 அல்லது 3 முறை இப்படி நினைச்சார்கள். கலிமாவை பகிரங்கமாக சொல்லி குறைஷியர்களிடம் அடி வாங்கினார்கள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி ஆரம்ப காலகட்டத்தில் எப்போது இஸ்லாத்தை தழுவிய சஹாபாக்கள் இஸ்லாத்தை பகிரங்கப்படுத்தாமல் மறைத்து வைப்பார்களோ அப்படிப்பட்ட ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாத்தை தழுவிய ஒரு சஹாபி தான் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் இஸ்லாத்தை தழுவிய பிறகு இன்னொரு முக்கியமான சம்பவம் நடந்தது. அது என்னவென்றால், இவர் ஒரு சஹாபியை பார்த்து அவருடைய தாயை அடிப்படையாக வைத்து பழித்தார்கள். அநேகமாக அந்த நிறத்தை அடிப்படையாக கொண்டு அல்லது வேறு ஊரை சார்ந்தவர், அரபு அல்லாதவர் என்பதை அடிப்படையாக கொண்டு என்ன செய்தார்கள்? தாயை சொல்லி பழித்தார்கள். சில அறிவிப்புகளிலே பலவீனமான செய்திகளில் இவர்கள் பிலால் ரதியல்லாஹு அவர்களை பார்த்துதான் பழித்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிலால் ரதியல்லாஹு அவர்கள் அரபி கிடையாது, அபிசீனியாவை ஹபஷாவை சார்ந்தவர். ஆகவே பிலால் ரதியல்லாஹு அவர்களை பார்த்து கருப்பியின் மகனே என்று நிறத்தை அடிப்படையாக வைத்து அல்லது அரபு அல்லாதவர் அஜமி என்பதை அடிப்படையாக வைத்து இப்படி பழித்தார் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த செய்திகள் எல்லாமே பலவீனமானவை. நானும் ஒரு காலம் வரை பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்துதான் இவர் இப்படி சொல்லியிருப்பார் என்பதாக நினைத்தேன். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த பிரச்சனைக்கு பிறகு அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய கன்னத்தை மண்ணில் வைத்து பிலாலை பார்த்து, நீங்கள் தன்னுடைய காலை என்னுடைய கன்னத்தில் வையுங்கள், அப்போதுதான் என்னுடைய ஆணவம் எல்லாம் என்னை விட்டு போகும் என்று சொன்னதாக அப்படியெல்லாம் செய்தி வருகிறது. ஆனால் அது எல்லாமே பலவீனமான செய்திகள். யாரை பார்த்து இவர் இப்படி சொன்னார் நமக்கு தெரியாது, உறுதியான விஷயம் அல்ல. பல அறிஞர்கள் பிலால் என்று சொல்கிறார்கள், ஆனால் அது பலவீனமான செய்தி. சரி, யாரோ ஒரு சஹாபியை பார்த்து அபூதர் அல் கிஃபாரி என்ன செய்தார்கள், அவர் அரபி அல்லாதவர் என்பதை அடிப்படையாக வைத்தோ அல்லது அவருடைய நிறத்தை, கருப்பு நிறத்தை அடிப்படையாக வைத்தோ என்ன செய்தார்கள், பழித்தார்கள். அதற்கு அந்த சஹாபி என்ன செய்தார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அபூதர் அல் கிஃபாரிக்கு எதிராக முறையிட்டார்கள். என்னை பார்த்து அபூதர் இப்படியெல்லாம் நிறத்தை அடிப்படையாக வைத்து மொழியை அடிப்படையாக வைத்து பழிக்கிறார் பாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று முறையிட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கோபப்பட்டு அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், இன்ன கம்ருஉன் ஃபீக ஜாஹிலியா. அபூதர் அவர்களே, இன்னும் உங்களிடத்தில் சில ஜாஹிலியத்துடைய பழக்க வழக்கங்கள் இருக்கிறது, அறியாமை கால பழக்க வழக்கங்கள். இஸ்லாம் என்ன சொல்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையில் சொன்ன அந்த வார்த்தைகள், லா ஃபضல லிஅரபியின் அலா அஜமி வலா லிஅஜமியின் அலா அரபி. அரபிக்கு அரபி அல்லாதவர் மீது எந்த ஒரு சிறப்பும் கிடையாது இஸ்லாத்தில். அரபி அல்லாதவருக்கு அரபி மீது எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. வலா லி அப்யத அலா அஸ்வத் வலா லி அஸ்வத அலா அபியத். கருப்பருக்கு ஒரு சிவப்பு, ஒரு வெள்ளையர் மீது எந்த ஒரு சிறப்பும் கிடையாது, ஒரு வெள்ளையருக்கு கருப்பர் மீது எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. இல்லா பித்தகுவா. இஸ்லாத்தில் சிறப்பு என்று சொன்னால் தகுவாவின் அடிப்படையில் தான், பயபக்தியின் அடிப்படையில் தான். பயபக்தி இருந்தால் அவர்தான் அல்லாஹ்வுடைய பார்வையில் சிறந்தவர். நிறத்தின் அடிப்படையிலோ மொழியின் அடிப்படையிலோ அல்லாஹ்வுடைய பார்வையில் எந்த ஒரு சிறப்பும் எந்த ஒரு கண்ணியமும் கிடையாது என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்கள் கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே இது மொழியின் அடிப்படையில் நிறத்தின் அடிப்படையில் பிறரை பழிப்பதோ பிறரை தகாத வார்த்தைகளை கொண்டு பேசுவதோ இதெல்லாம் அறியாமை கால பழக்க வழக்கங்கள். ஆகவே அபூதரை பார்த்து ரசூல் சொன்னார்கள், அபூதரே, உங்களிடத்தில் இன்னும் அறியாமை கால பழக்க வழக்கங்கள் இருக்கிறதே என்று அபூதரை பார்த்து கண்டித்து பிறகு ரசூல் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதரை பார்த்து சொன்னார்கள், இந்த அடிமைகளாக உங்களுக்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு கீழ் வேலை பார்க்கக்கூடிய இந்த வேலைக்காரர்கள் அது பணியாளர்கள், இவர்களும் உங்களுடைய சகோதரர்கள் தாம். அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய மக்களாக இருந்தால் அவர்களும் உங்களுடைய சகோதரர்களா, அவர்களும் உங்களுடைய சகோதரர்கள். அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தால் என்ன செய்யுங்கள், அவர்களுடைய சக்திக்கு ஏற்ற வேலையை கொடுங்கள். சக்திக்கு மீறி ஏதாவது வேலையை கொடுத்தால் நீங்களும் சேர்ந்தவர்களுக்கு என்ன செய்யுங்கள், உதவி செய்யுங்கள். அடிமைகள், வேலைக்காரர்கள், பணியாளர்கள், நான் தான் சம்பளம் கொடுத்தானே வைத்திருக்கிறேன் என்கிற அடிப்படையில் என்ன செய்யக்கூடாது, சக்திக்கு அப்பாற்பட்ட வேலைகள் எல்லாம் சிரமத்தை எல்லாம் கொடுக்கக்கூடாது. சக்திக்கு உட்பட்ட வேலைகளை தாருங்கள். சரி, சக்திக்கு மீறி ஏதாவது வேலையை கொடுத்தால் நீங்களும் சேர்ந்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று உபதேசம் செய்து பிறகு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சாப்பிட்டால் உங்களுடைய அடிமைகள் உங்களுடைய பணியாளர்களுக்கும் உணவளியுங்கள். நீங்கள் ஆடை உடுத்தினால் உங்களுடைய அடிமைகள் உங்களுடைய பணியாளர்களுக்கும் ஆடையை அணிவியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அந்த உபதேசத்தின் வெளிப்பாடு பாருங்கள். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் கடைசி கடைசி காலங்களிலே ரபதா என்கிற இடத்தில் வசித்து வந்தார். அந்த இடத்தில் இருக்கும் பொழுது மஅரூர் என்கிற ஒரு தாபிஈ அவர்கள் அபூதர் அல் கிஃபாரியை பார்த்தார்கள். அபூதர் அல் கிஃபாரிக்கு அருகில் அவருடைய அடிமை அல்லது பணியாளர் நின்று கொண்டிருக்கிறார். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் எந்த ஆடையை மேலங்கியாக மேலாடையாக உடுத்திருந்தாரோ அதே ஆடை அவருடைய அடிமையும் அணிந்திருந்தார்கள். ஒரே மாதிரியான ஆடை, சொல்லப்போனால் ஒரே ஆடை மேலங்கியாக அவர்கள் எதை அணிந்திருந்தார்களோ அதே ஆடையை அவருடைய அடிமையும் அணிந்திருந்தார். இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட அவர்கள் கேட்டார்கள், இது எப்படி எஜமான் எந்த ஆடையை எந்த தரத்தில் உள்ள ஆடையை அணிந்திருக்கிறாரோ அதே ஆடையை அதே தரத்தில் அடிமையும் அணிந்திருக்கிறாரே. ஆச்சரியப்பட்ட மஅரூர் என்பவர் அபூதர் அல் கிஃபாரியை பார்த்து கேட்டார்கள், என்ன விஷயம், ஒரே மாதிரியான ஆடையை எஜமானும் அடிமையும் அணிந்திருக்கிறீர்களே, என்ன விஷயம்? நீங்கள் இப்படியும் செய்திருக்கலாம், அவர்கள் எந்த ஆடையை மேலங்கியாக மேலாடையை அணிந்திருக்கிறாரோ அதையும் வாங்கி நீங்கள் கீழாடையாக அதை பயன்படுத்தி கொண்டு அவருக்கு வேறு ஆடை கூட நீங்கள் வாங்கி தரலாமே, ஒரே ஆடை எதற்காக அணிந்திருக்கிறீர்கள், என்ன விஷயம் என்று கேட்க, அப்போது அபூதர் கிஃபாரி அவர்கள் இந்த சம்பவத்தை சொன்னார்கள். இல்லை, நான் ஒரு முறை ஒரு சஹாபியை பார்த்து அவருடைய நிறத்தை அல்லது மொழியை அடிப்படையாக வைத்து நான் பழித்தேன். அவர் ரசூலிடம் எனக்கு எதிராக முறையிட்டார். அப்போது ரசூலுல்லாஹி அவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள், நீங்கள் சாப்பிட்டால் உங்களுடைய அடிமைக்கும் என்ன செய்யுங்கள், உணவளியுங்கள். நீங்கள் ஆடை உடுத்தினால் அந்த ஆடையை நீங்கள் தன்னுடைய அடிமைக்கும் அணிவியுங்கள் என்று ரசூல் அவர்கள் உபதேசம் செய்தார். அந்த உபதேசத்தை எப்படி அடுத்த காலங்களிலே நடைமுறைப்படுத்தினார் என்று பாருங்கள். அந்த அறியாமை கால பழக்க வழக்கங்கள், அந்த நிறத்தின் அடிப்படையில் அல்லது மொழியின் அடிப்படையில் வேற்றுமை பார்ப்பது, அதையெல்லாம் விட்டுவிட்டு எரிந்துவிட்டு எப்படி அவர்கள் தன்னை மாற்றி கொண்டார்கள், சீர்திருத்தி கொண்டார்கள் என்பதை பாருங்கள். ஒருவர் தவறு செய்வது தவறுதான், ஆனால் அது தவறு என்று சுட்டிக்காட்ட பிறகு அதை என்ன செய்ய வேண்டும்? மாற்றிக்கொள்ள வேண்டும். சஹாபா பெருமக்களிடம் அந்த தன்மை தான் இருந்தது. அவர்களும் தவறு செய்வார்கள், அவர்களும் சில தீமைகளை செய்திருப்பார்கள். ஆனால் இது தீமை, இது தவறு என்று ரசூல் அவர்கள் சுட்டிக்காட்டிவிட்டால், ஒரு முறை சுட்டி காட்டினாலே போதும், உடனே சஹாபாக்கள் தன்னை சீர்திருத்திக் கொள்ளும் மக்களாக இருந்தார்கள். இதுதான் சஹாபா பெருமக்களை நம்மை விட்டு வித்தியாசப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம். ஆகவே அபூதர் அல் கிஃபாரி அறியாமை கால பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் மொழியை அல்லது நிறத்தை அடிப்படையாக வைத்து பழித்தார்கள். ஆனால் எப்போது ரசூல் அவர்கள் அவர்களை கண்டித்தார்களோ, உங்களிடம் இன்னும் அந்த அறியாமை கால பழக்க வழக்கங்கள் ஜாஹிலியத் இன்னும் இருக்கிறது என்று கோபமாக பேசினார்களோ, அடுத்து அந்த பழக்க வழக்கங்கள் இந்த சிந்தனையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டார். இந்த அளவிற்கு அவர்கள் தன்னை மாற்றிக் கொண்டார்கள். ரபதா என்கிற இடத்தில் அவர்கள் வசித்தார் என்று சொன்னோமே, அதற்கு அது மதீனாவை விட்டு சற்று அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அங்கு சஹாபா பெருமக்கள் அதிகமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் இவர்கள் அங்கு போய் வசித்து வந்தார்கள் ரபதா என்கிற இடத்தில். அதற்கு அந்த காலத்தில் சரி, அந்த அவர்கள் வாழ்ந்த காலத்துக்கு பின் உள்ள காலங்களிலும் சரி, இந்த விஷயத்தை தப்பாக சில மக்கள் என்ன செய்தார்கள், மக்கள் மத்தியில் கொண்டு போனார்கள் தப்பான விதத்தில். எப்படி என்று சொன்னால், உஸ்மான் பின் அஃபான் அவர்களும் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூதர் அல் கிஃபாரி மீது அநீதி இழைத்தார்கள், அவர்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார்கள், அபூதர் அல் கிஃபாரி அநியாயமாக நாடு துரத்தப்பட்டார் என்றெல்லாம் உஸ்மான் பின் அஃபான் மீதும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீதும் அவதூறாக இந்த விஷயத்தை என்ன செய்கிறார்கள், சில பேர் அந்த காலத்திலும் பரப்பினார்கள். இந்த காலத்தில் கூட அப்படி சில பேர் பேசுகிறார்கள். அதை குறித்து அலி அஸ்-சல்லாபி என்கிற ஒரு மிக பிரபலமான வரலாற்று ஆசிரியர் அவர் சொல்கிறார், இதெல்லாம் பொய்யான தகவல்கள். உஸ்மான் பின் அஃபான் அவர்கள் அபூதர் அல் கிஃபாரியை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார் என்று சொல்வதோ, அல்லது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூதர் அல் கிஃபாரியை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார், அவர் நாடு துரத்தப்பட்டார் என்று சொல்வதோ அவதூறான செய்திகள். இப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை. மாறாக என்ன நடந்தது என்று சொன்னால், அபூதர் அல் கிஃபாரி அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் சரி, அல்லது உஸ்மான் பின் அஃபான் அவர்களுக்கும் சரி, ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. என்ன கருத்து வேறுபாடு என்று கேட்டால், தௌபா அத்தியாயத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இது தௌபா அத்தியாயத்தின் 34வது வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், எவர்கள் தங்கத்தை வெள்ளியை சேர்த்து சேர்த்து வைக்கிறார்களோ, அல்லாஹ்வின் பாதையில் அதை செலவு செய்வதில்லையோ, அத்தகையவர்களுக்கு நபியே நீங்கள் நோவினை தரும் வேதனை உண்டு என்று நற்செய்தி சொல்வீராக. எப்படிப்பட்ட வேதனை? 35வது வசனத்தில் தௌபா 35 அல்லாஹ் சொல்கிறான், யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம், அவர்கள் சேர்த்து சேர்த்து வைத்த அந்த தங்கமும் வெள்ளியும் நெருப்பாக காய்ச்சப்பட்டு மாத்தப்பட்டு அந்த நெருப்பை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான்? அவர்களுடைய நெற்றி, அவர்களுடைய விழாப்புறங்கள், அவர்களுடைய முதுகுகளை அல்லாஹ் வேதனை செய்வான், சூடு வைக்கப்படும். பிறகு அல்லாஹ் சொல்வான், ஹதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னீசூன். இதோ நீங்கள் தனக்காக சேர்த்து சேர்த்து வைத்த பொக்கிஷம் இதுதான், நீங்கள் சேர்த்து வைத்த செல்வம் இதுதான், உங்களுடைய செல்வத்தின் சுவையை சுவைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதனை செய்வான் என்கிற வசனம். இந்த வசனத்தை அபூதர் அல் கிஃபாரி எப்படி புரிந்து கொண்டார் என்று சொன்னால், ஒருவர் என்னதான் சம்பாதித்தாலும் தனக்கு தன்னுடைய மனைவி மக்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு காசை எடுத்துக்கொண்ட பிறகு மீதம் உள்ளதை, அதிகமாக உள்ளதை அவசியம் சதகாவாக தர வேண்டும். சேவிங்ஸ் செய்யக்கூடாது, சேர்த்து வைக்கவே கூடாது, ஹராம் என்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் அபூதர் அல் கிஃபாரி இருந்தார்கள். இந்த வசனத்துக்கு அவருடைய புரிதல் என்ன? காசு பணத்தை சேர்த்து வைக்கவே கூடாது, சேர்த்து வைத்தால் அது வேதனையாக மாற்றப்படும். தனக்கு தன்னுடைய மனைவி மக்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதிகப்படியாக உள்ளதை மீதம் உள்ளதை அவசியம் சதகாவாக தர வேண்டும், சேர்த்து வைப்பது மார்க்கத்தில் அறவே கூடாது என்பது இவருடைய புரிதல். ஆனால் மற்ற சஹாபா சொன்னார்கள், அது அப்படி அல்ல, இது ஜகாத் கொடுக்காமல் சேர்த்து சேர்த்து வைப்பார்களே அவர்களுக்கு எதிராக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி எச்சரிக்கை செய்கிறானே ஒழிய ஜகாத் எல்லாம் முறையாக கொடுத்து அதிகப்படியாக உள்ளதை சேவிங்ஸ் செய்வதில் தவறு கிடையாது என்பது மற்ற சஹாபாவுடைய புரிதல். ஆனால் அபூதர் கிஃபாரியுடைய புரிதல் என்ன? இல்லை, சேர்த்து வைப்பதே ஹராம், தனக்கு தன்னுடைய மனைவி மக்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு அதிகப்படியாக அல்லாஹ் நமக்கு என்ன தருகிறானோ சம்பாத்தியத்தில் அதை உடனே அப்பப்போ சதகாவாக கொடுத்து முடித்து விட வேண்டும் என்பது இவருடைய புரிதல். இப்படி ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. ஆனால் ரபதா என்கிற இடத்தில் இவர்கள் போய் தனியாக இருந்ததற்கு என்ன காரணம் கிடையாது. இந்த கருத்து வேறுபாட்டின் அடிப்படையில் உஸ்மான் பின் அஃபான் அவர்களோ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அவர்களை தனிமைப்படுத்தி விட்டார்கள் என்பது தப்பான காரணங்கள் அல்லது பொய்யான காரணங்கள். மாறாக ஒருவர் ஜெயித் பின் வஹப் என்பவர் சொல்கிறார், இவர் ஒரு தாபிஈ, மரர்து பிர் ரபதா, நான் ரபதாவுக்கு சென்றிருந்தேன், அங்கு நான் அபூதர் அல் கிஃபாரியை பார்த்தேன். நான் சொன்னேன், நீங்கள் ஷாம் நாட்டிலிருந்து இங்கு எதற்காக வந்து விட்டீர்கள், ரபதாவில் எதற்காக தங்கியிருக்கிறீர்கள் என்று கேட்க அவர்கள் சொன்னார்கள், எனக்கும் முஆவியாவுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது இந்த வசனத்திலே என்று அந்த வசனத்தை ஓதி காட்டினார். தௌபா அத்தியாயத்தின் 34வது வசனம். அந்த வசனத்தை குறித்து எனக்கும் அவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு. அவர் சொல்கிறார், இது யூதர்கள் சம்பந்தமாக வந்த வசனம், யூதர்கள் நசாராக்கள் சம்பந்தமாக வந்த வசனம். நான் சொன்னேன், இல்லை, இது நமக்கும் இந்த வசனம் பொருந்தும், காசு பணம் சேர்த்து சேர்த்து வைத்தால் நமக்கும் அந்த வசனம் பொருந்தும் என்பதாக நான் சொன்னேன். அந்த கருத்து வேறுபாடுக்கு அடுத்து நான் உஸ்மான் பின் அஃபானை சந்தித்தேன். மதீனாவுக்கு வந்திருந்த பொழுது மதீனா வாசிகளும் கூட்டம் கூட்டமாக வந்து என்னை ஏதோ பார்த்தார்கள், சந்தித்தார்கள். அப்போது உஸ்மான் பின் அஃபான் சொன்னார், நீங்கள் மதீனாவுக்கு நெருக்கமாக இருக்கலாமே, ஷாம் நாட்டில் இருப்பதை விட மதீனாவுக்கு நெருக்கமாக நீங்கள் இருக்கலாமே என்று அவர்கள் ஆலோசனை தந்தார்கள். அதற்காக தான் மதீனாவுக்கு அருகில் ரபதா என்கிற இடத்தை நோக்கி நான் வந்தேன் என்று இவர்கள் என்ன செய்கிறார்கள், அபூதர் அல் கிஃபாரியே காரணத்தை சொல்கிறார். ஆக அன்பானவர்களே, சஹாபா பெருமக்கள் அபூதர் அல் கிஃபாரி என்ன செய்யவில்லை, ஊரை விட்டு ஒதுக்கெல்லாம் வைக்கவில்லை இந்த கருத்து வேறுபாட்டின் காரணமாக. ஆம், உஸ்மான் பின் அஃபான் என்ன செய்தார்கள்? இந்த கருத்தை நீங்கள் இதுதான் சரி என்று உங்களுக்கு பட்டால் அந்த கருத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அமல்படுத்துங்கள், தப்பில்லை. ஆனால் பிறர் மீது இந்த கருத்தை என்ன செய்யாதீர்கள், திணிக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அபூதரும் என்ன செய்யவில்லை, மக்களுக்கெல்லாம் மக்களை அழைத்து பாருங்கள், சேவிங்ஸ் எல்லாம் செய்வது ஹராம், இதுதான் இந்த வசனத்துக்கு சீரான விளக்கம் என்று மக்கள் மீது அவர் இந்த கருத்தை அவர் என்ன செய்யவில்லை, திணிக்கவும் இல்லை. ஆனால் தன்னுடைய நிலைப்பாட்டை அவர்கள் விட்டுக் கொடுக்கவும் இல்லை. இதுதான் நடந்தது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். இந்த சம்பவத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்று பார்த்தால் ஒரு படிப்பினை, அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அறியாமை கால சில பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் நபிகள் நாயகம் கண்டித்ததும் அதை விட்டு விட்டாரோ, எந்த அளவிற்கு சொன்னால் தான் உடுத்திய அதே ஆடையை தன்னுடைய அடிமைக்கும் என்ன செய்தார்கள், அணிவித்தார்கள். அதே போல்தான் நாமும் என்ன செய்ய வேண்டும், சில தவறுகள் சில பாவங்கள் நாம் செய்தாலும் குர்ஆன் ஹதீஸை கொண்டு நமக்கு உபதேசம் செய்யப்பட்டால், நமக்கு அறிவுரை சொல்லப்பட்டால் உடனே நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த வசனத்தை நோக்கி அந்த ஹதீஸை நோக்கி வர வேண்டும், தன்னை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும், இஸ்லாஹ் செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு படிப்பினை, அந்த வசனத்தை அவர் சரியாக விளங்கி கொண்டாரா இல்லையா என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் உலக வாழ்க்கையை அதிகமாக ஆசைப்படாமல் நாடாமல் பற்றற்ற வாழ்க்கை அவர்கள் செய்தார்கள், வாழ்ந்தார்கள். அபு தஹதா பற்றி நாம் சொன்னோம், ஒரு மரத்துக்காக ஒரு தோட்டத்தை விற்பனை செய்து விட்டார். காரணம் என்ன? அந்த சஹாபாவுக்கு தெரியும், இந்த உலக வாழ்க்கை மறுமை வாழ்க்கையின் சொர்க்கத்தின் ஒரு கசை அளவுக்கு உள்ள இடத்துக்கு கூட என்ன செய்யாது, ஈடாகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லமௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னா கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. சொர்க்கத்தில் ஒரு கசை அளவுக்கு உள்ள இடம் உலகத்தை விட, உலகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களை விட சிறந்தது என்று சொன்னார்கள். ஆகவே இந்த கசை அளவுக்குள்ள இடத்தை, ஒரு மரத்தை தான் அவர் என்ன செய்தார், தோட்டத்தை கொடுத்து வாங்கினார். அவர்களுக்கு தெரியும் அதை விட தான் சிறந்தது. அதை தான் அபூதர் கிஃபாரியும் செய்தார்கள். இந்த உலக வாழ்க்கை, இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வ செழிப்பு எல்லாமே தற்காலிகமானது. இதில் நாம் அதிகம் ஆசைப்பட்டு அதை நாடி என்ன செய்யக்கூடாது, மார்க்கத்தை விட்டுலாம் போகக்கூடாது என்று பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அதிலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். சேவிங்ஸ் எல்லாம் செய்யலாம், அது ஹராம் கிடையாது. ஆனால் காசு பணம் சேர்க்க வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தில் நாம் மார்க்கத்தை விட்டுவிடக்கூடாது. கடமையான இபாதத்துகளை விட்டுவிட்டு நாம் என்ன செய்யக்கூடாது, உலகத்தை நாடி போகக்கூடாது. உலகத்திலே பற்றற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும், மறுமை வாழ்க்கையை இலக்காக வைக்க வேண்டும் என்கிற படிப்பினையையும் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த வரலாறு நமக்கு தருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினை பெற்று அந்த படிப்பினைக்கு ஏற்ப வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.